கண்டி மாவட்டம் கலகாவைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது குழந்தையை மூச்சு திணறடித்து கொலை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கலகா கஸ்தூரிலாண்ட் பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதான பெண்ணை தனது 18 மாத குழந்தையை கொடூரமாக கொலை செய்துள்ளார். குறித்த பெண் ஹொரணை பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றி வருவதாகவும் அடிக்கடி அவரது கணவருடன் சண்டைகள் ஏற்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தன்று இரவு 7 மணியளவில் குழந்தை அழுதுள்ளது. இதனால் குழந்தையை தூக்கிச் சென்ற தாய் குழந்தையின் வாய், மூக்கு போன்றவற்றை அழுத்தி பிடித்து சுவாசிக்க முடியாதவாறு செய்துள்ளார். பின் குழந்தையை தரையில் இறக்கியுள்ளார். குழந்தையை அடித்து தரையில் வீசியதாக முதலில் கூறியுள்ளார். கீழே விழுந்த குழந்தை எழுந்து சில அடிகள் நடந்து கதவின் அருகில் விழுந்து உயிரிழந்துள்ளது. இதனை வீடியோவாகவும் புகைப்படங்களாகவும் அப்பெண் பதிவு செய்துள்ளார். சம்பவம் நடந்து 3 மணித்தியாலங்களின் பின்னர் பக்கத்து வீட்டார் வந்து குழந்தையை கலகா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதால் இது குறித்து மருத்துவமனை நிர்வாகத்தினர் போலீசாரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். குறித்த இடத்துக்கு வந்த நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டு உடலை பிரேத பரிசோதனைக்காக பேராதனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு கூறியுள்ளார். கலகா போலீசார் உயிரிழந்த குழந்தையின் தாயை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காசா பகுதியில் ஹமாஸ் இயக்கத்தை வழிநடத்திய யாஹ்யா சின்வார் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காணாமல் போன அவரை கண்டுபிடிக்க இஸ்ரேலும் விசேட நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாஹ்யா சின்வார் நீண்ட காலமாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. The Times of இஸ்ரேலின் கூற்றுப்படி காசா பகுதியின் சுரங்கப்பாதையில் மறைந்திருந்த ஹமாஸ் தலைவர் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸின் தாக்குதலுக்கு பிறகு காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் உயிரிழந்திருக்கலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் சந்தேகிக்கின்றனர். சின்வார் பதுங்கியிருப்பதாக நம்பப்படும் பகுதிகளில் இஸ்ரேல் குண்டு வீசி தாக்கியுள்ளது. ஆனால் அவர் காயமடைந்தார் அல்லது கொல்லப்பட்டார் என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று கூறப்படுகின்றது. மன்னார் தள்ளாடி இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மன்னார் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளின் உளவு பிரிவினருடன் இணைந்து நடத்திய சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கையில் 12 லட்சம் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை மாந்தை மேற்கு பிரதேசத்தில் உள்ள மூன்றாம் பிட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபரால் விற்பனைக்காக பொதி செய்யப்பட்ட 3 கிலோ 570 கிராம் அவரது இல்லத்தில் வைத்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பத்ரமுலை நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட சந்திப்பொன்றை அடுத்து ஊடகங்களுக்கு பதில் அளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்களின் நிலைப்பாடு வாக்குகளின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் கட்சி என்ற ரீதியில் நாம் இதுவரையில் தீர்மானிக்கவில்லை. எனினும் பொது தேர்தலில் நாம் தனித்து போட்டியிட உள்ளோம். எந்த வகையிலும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்பட போவதில்லை என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் தேடப்பட்டு வந்த பிரத்யேக வகுப்பாசிரியர் ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று கைது செய்துள்ளனர். குருநாகல் பிரதேசத்தில் வசிக்கும் 49 வயதுடைய பிரத்யேக வகுப்பாசிரியரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பிரத்யேக வகுப்பாசிரியர் சட்டத்தரணி ஊடாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான போதே கைது செய்யப்பட்டுள்ளார். முதல் வினாத்தாள் வெளியானது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக திணைக்களத்தினால் புலனாய்வு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்ததுடன் கடந்த சில நாட்களாக சந்தேக நபரை தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடுவல் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் திணைக்கள பணிப்பாளர் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண ஆளுநராக யாழ்ப்பாணம் மாவட்ட முன்னாள் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் இன்று பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாண ஆளுநராக பதவி வகித்த PSM Charles தனது பதவியிலிருந்து கடந்த 23ஆம் தேதி ராஜினாமா செய்ததை தொடர்ந்தே மேற்படி வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் பதவியேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போதைய ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முன்னைய ஆட்சியில் இடைநடுவே சில அரசியல் தலையீடுகள் காரணமாக பதவி விலகியிருந்தார். இதன் அடிப்படையில் வடக்கு மாகாண ஆளுநர் பதவியை வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தரப்பு முன்வந்தமையால் வேதநாயகன் இன்று ஜனாதிபதி முன்னிலையில் ஆளுநராக பதவி பிரமாணம் செய்ய உள்ளார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் முடிவு தொடர்பாக நடத்தப்பட்ட பந்தயத்தில் தோல்வியடைந்த நபர் ஒருவர் தனது சொகுசு படகை இழந்துள்ளார். மிரிச பகுதியைச் சேர்ந்த ஒருவரை இவ்வாறு பந்தயத்தில் தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலியின்படி அந்த நபர் பந்தயத்தில் தோல்வியடைந்த பின்னர் மிரிச பகுதியை சுற்றி பார்ப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட தனது படகினை இழந்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்கு எதிராக குறித்த நபர் பந்தயம் கட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உலக தமிழர் பேரவை வாழ்த்து தெரிவித்துள்ளது. சிறுபான்மை மக்களின் நீண்டகால குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என உலக தமிழர் பேரவை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. தாழ்மையான தோற்றத்திலிருந்து தொடங்கி இன்று ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுரகுமார திசாநாயக்கவின் சாதனை இளைஞர்கள் மத்தியில் புதிய உத்வேகத்தை அளிக்கும் எனவும் உலக தமிழர் பேரவை குறிப்பிட்டுள்ளது. பாராளுமன்றம் கலைக்கப்படும் பட்சத்தில் கலைக்கப்பட்ட தினத்திலிருந்து 2 மாதங்களில் பொது தேர்தலை நடத்தியாக வேண்டும். ஆனால் 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பொது தேர்தலுக்காக நிதி ஒதுக்கீடு எதுவும் செய்யப்படவில்லை. அவ்வாறு தேர்தலை நடத்துவதென்றால் அதற்கு 11 பில்லியன் ரூபாய் தேவைப்படும். எனவே பொது தேர்தலின் நிதி செலவுக்கான முழு பொறுப்பை ஜனாதிபதியே ஏற்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களில் சில மாயமாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவைகளின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கென்யாவின் வெளிவிவகார அமைச்சு மற்றும் புலம்பெயர் விவகாரங்களுக்கான அமைச்சு ஆகியவற்றின் செயலாளரும் பிரதம அமைச்சரவை செயலாளருமான கலாநிதி முசலிய முதவடி வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். முசலிய முதவடி கென்யாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான மற்றும் நட்புறவை தனது வாழ்த்து செய்தியில் பாராட்டியுள்ளார். அத்தோடு ராஜதந்திர தொடர்புகள் ஸ்தாபிக்கப்பட்டதிலிருந்து இந்த உறவுகள் எவ்வாறு தொடர்ந்து வளர்ந்து வருகின்றன என்பதை குறிப்பிட்டுள்ளார். இது கென்யாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான நட்பு உறவுகள், ராஜதந்திர உறவுகள் எவ்வாறு தொடர்ந்து வளர்ந்து வருகின்றன என்பதை குறிப்பிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையுடனான கென்யாவின் வரலாற்று உறவை எடுத்துரைத்து இரு நாடுகளின் நலனுக்காக இந்த பிணைப்புகளை மேலும் வலுப்படுத்த கென்யாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பரஸ்பர நலன்களை முன்னெடுத்துச் செல்வதிலும் இரு நாடுகளுக்கும் இடையில் ஆழமான ஒத்துழைப்பை வளர்ப்பதிலும் கென்யா உறுதுணையாக இருக்கும் என வலியுறுத்தியுள்ளார்.
செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நிறைவேற்று தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமிக்கப்பட்டமைக்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. உயர் பதவியின் கடமைகள் மற்றும் பொறுப்புகளை நிறைவேற்றுதல், சட்டத்தின் ஆட்சி, நீதித்துறையின் சுதந்திரம் ஆகியவற்றை பாதுகாப்பதற்கும் நல்லாட்சி யுகத்தை ஏற்படுத்துவதற்கும் தண்டனையில்லா கலாச்சாரத்தை மாற்றுவதற்கும் ஆணை வழங்கி இலங்கை மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை ஜனாதிபதி நிறைவேற்றுவார் என தாங்கள் நம்புவதாகவும் அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹேரத்திற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் இதனை தெரிவித்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர், இந்திய இலங்கை இடையிலான நாகரிக உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாரம்பரியமான நெருக்கமான நட்புறவை வலுப்படுத்துவதற்கும் தனது அர்ப்பணிப்பை வெளியிட்டுள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் ரவைகளுடன் நபர் ஒருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். விசேட அதிரடிப்படை சியம்பலாண்டுவ முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே மொனராகலை வெடிகும்புர பகுதியைச் சேர்ந்த 70 வயதுடைய ஒருவரை மேற்படி கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 12 போர் துப்பாக்கி, 2 உயிருள்ள ரவைகள், ஈய பந்துகள் மற்றும் 5 பயன்படுத்தப்பட்ட ரவைகளும் இதன்போது மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மொனராகலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நாடாளுமன்ற நுழைவாயிலுக்கு அருகில் இராணுவத்தினருக்கு சொந்தமான டிஃபெண்டர் ரக வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் காரணமாக நாடாளுமன்ற நுழைவாயிலுக்கு அருகில் உள்ள வீதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இலங்கை இராணுவத்திற்கு சொந்தமான இந்த டிஃபெண்டர் ரக வாகனம் இன்று அதிகாலை 5:30 மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. டிஃபெண்டர் ரக வாகனம் பிலவத்தையிலிருந்து நாடாளுமன்ற வீதியில் பொரளை நோக்கி பயணித்த போது வாகனம் தியவண்ணாவ சதுப்பு நிலத்தில் விழுந்துள்ளது. விபத்து நடந்த போது சாரதி மட்டும் அங்கிருந்ததால் அவருக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை. இராணுவத்தினரின் தலையீட்டின் பின்னர் சுமார் 2 மணத்தியாலங்களின் பின்னர் வாகனம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாடாளுமன்ற நுழைவுச் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவிற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று மாலை இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தனவும் கலந்து கொண்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.